தோசை கல்லில மாவை ஊத்துனா அதுக்கு பேர் தோசை. இட்லி குட்டால மாவை ஊத்துனா அதுக்கு பேர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி.
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
புதுசா வந்து புதினா.
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை.
முட்டையை உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தப்போ. முட்டையை உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தப்போ. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரோட்டா. டீ கடைக்கு போயிட்டு வர,
கட்டி வைங்க சேர்வா பரோட்டா.
சிக்கடைசி வாங்கி சிக்கடைசி வாங்கி.
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை தோசை தோசை.
மாமன்னர் வாழ்க.
டேய் ராஜா, வா.
ஓ என்னங்கய்யா?
இது எடுப்பா. என்ன எவ்வளோ மாலை இது?
ஓ ஆமா,
இதை தேர்ந்தெடுத்துட்டு வந்தியா? மாலை எடுத்தாந்தா எங்க போடுவாங்க?
கழுத்துல.
ஏய், கண்ணில்லாத குருட்ட பையல, கண்ணிருந்த குருடப்பா இருக்கிறியாடா?
ஓ என்னங்க?
மாலை எடுத்தாந்தா கழுத்துல போடுவாங்க.
ஆமா,
மாலை எடுத்தாந்து இங்க என்ன மாட்டிங்கிற?
அட அந்த கொம்புல மாட்டிக்கிச்சுங்க.
டே கொப்பாயத்தை, அட பாவி, இதனுடைய பெருமை உனக்கு தெரியாதடா.
வேற என்ன? என்னது?
என்னுடைய நாட்டு மக்கள் அனைவரை எனக்காக கொடுத்த அங்கீகாரம், அங்கீகாரம்.
ஏய் ஏய்
என் நாட்டு மக்கள் கொடுத்து உரிமைடா எனக்கு தங்கம், வைடூரியம், கோமேதகம், பொற்கை, பவளம், நவரத்னம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பதிக்கப்பட்ட மணி மகுடம்.
ஆமாங்க.
இந்த மணி மகுடம் ஒரு மன்னவுடைய கழகை, மணிமுடி, சிம்மாசனம், கருத்திலே செங்கோல், இது மூன்றிருந்தால் தான் மன்னவுடைய கழகை.
ஆமாங்க.
அது மட்டுமல்ல, இது மூன்றிருந்தால் போதுமா?
ஆ
ஆள்வதற்கு நாட்டு மக்கள் வேண்டும்.
ஆமாங்க.
அந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்க வேண்டும்? சீர்வளம், நிலவளம், குடிவளம் மிக்க நாடாக இருக்க நல்ல அன்புள்ள மக்களை சம்பாதிச்சாதான் மன்னவனுக்கு பெருமை.
ஆ ஆ ஆமாங்க.
இந்த சத்தியமுடைய நாட்டை சத்திய சீலன், சத்திய சீலன், சத்தியம் தவறாமல் என் நாட்டு மக்களை பாதுகாத்தவரை.
ஆ வாழ்க. ஆ ஆமாங்க.
ஆமா, இங்க வா.
ஓ என்னங்க
வரும்பொழுது என்னப்பா பாடல் கட்டுவோம் அமோக்கலமா வர சந்தோஷமா?
ஒரு சந்தோஷம். ஆமா.
தோசை கல்லுல மாவு ஊத்துனா என்ன வரும்?
தோசை.
தோசை வராதவங்க அம்மால வருவாங்க.
அவங்க எதுக்கு வராங்க?
ஏண்டா நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா முகத்தை பார்த்த உடனே அகத்தில் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாங்க.
பிள்ளை களைச்சு போய் இருக்கிறானே, சாப்பிட்டானே இல்லையோன்னு கூப்பிட்டு சாப்பாடு போறது யாரு?
ஆ எங்க அம்மா.
அம்மாடா. அம்மா தானே இந்த உலகத்திற்கு இப்போ தெய்வமாயிட்ட யாரு?
ஆ
கேப்டன்,
ஐயா ஆ ஆமாங்க.
கேப்டன் ஐயா அவர்கள் தெய்வம். அந்த தெய்வத்தை தாயை விட மேலாக இருக்க வேண்டும்.
ஆ ஆமாங்க.
மாடையா இட்லி குண்டாவுல மாவு ஊத்துனா என்ன வரும்?
இட்லி வரும்.
இட்லி வருமா?
வேற என்ன வரும்?
கேளு உன் நண்பர்களை.
தம்பி டேய், இட்லி குண்டால மாவு ஊத்துனா என்ன வரும்? இட்லி தானே வரும்.
ராஜா எத்தனாவது படிக்குமா? ஒன்பதாவது. போவாத நாள்ல இருந்து. ஏய், இட்லி குண்டாவுல மாவு ஊத்துனா கஞ்சி வருண்டா, இட்லி வராது, இட்லி வராது. மடையா, இட்லி குண்டாவுல தண்ணி இருக்குது, தண்ணி கொதிக்கணும், மேல தட்டு வைக்கணும்.
ஆமாங்க.
அந்த தட்டுல மாவு ஊத்துனாதான் அது ஆவியில வந்து வந்தாதான் அது இட்லி, இல்லைன்னா கஞ்சி. கஞ்சி.
இட்லி குண்டால தட்டை மறந்துட்டுங்க.
அந்த தட்டு தான் முக்கியம்.
என் பங்காளி பழகுதாவன்.
டேய், தலை இல்லாதவனுக்கு என்ன பேரு?
ஓ முண்டா.
டேய், தலை இல்லாதவனுக்கு தலை இருந்தோ இந்த மணிமகுடம் எனக்கு இல்லை என்றால் நானும் ஒரு முண்டன் தான்.
உங்களை சொல்லுங்க. முண்டா. ஆமாங்க.
அப்படி சிறப்பான முறையில் ஆற்றப்படுகிறாரே. நீ மட்டும் இருக்கிறே, வேற யாரே?
எங்க அண்ணா.
அண்ணனா கூப்பிடுறா அண்ணனே.
ஏ அண்ணா.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே.
பலே பலே. ஆஹா ஆஹா.
பொன் நாடு மாற்றும் என் நாட்டு மன்னவா, படை கொண்டு வந்தவர்களை தொடர்நடக்க செய்தவா, சத்தியம் தவறாது எந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் மா மன்னர் அவர்கள், உங்கள் அன்பான காவலர்கள் இருவரையும் வாழ்த்த வேண்டும்.
ம் ம் ஆஹா. பலே. சபாஷ். ம் காவலர்கள் வாழ்க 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 வாழ்க.
மாமன்னர் மாமன்னர்
ஆஹா, என்ன அன்பை! ஒரு மன்னவனுக்கு அழகு அருகாமல் இருக்கக்கூடிய பணியாட்களுக்கு எந்த அளவுக்கு அன்பு அதிகமாக இருக்கிறதோ
சைலன்
அமரி சைலண்ட்.
அந்த அளவுக்கு தான் நாடு அமைதியா இருக்கும். நல்ல அன்பான என்னுடைய காவலர்கள்
மந்திரிக்கு அழகர் வரும்பொருள் உரைத்தல்.
உரைத்தார்.
ஆமாங்க
அன்பா இருந்து இருவரும் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தி விட்டீர்கள்.
ஆமாங்க,
அப்பா, இந்த மாலை என்னால் சுமக்க முடியவில்லை.
தண்ணிய நாடு புலவர்.
எடு. செத்தும் கொடுத்தான் சீதகாதி, செத்தும் கொடுத்தான்டா சீதகாதி. அந்த கதியா செத்தும் பேரும் புகழோடு இந்த நிகழ்ச்சி யாருக்காக? கேப்டன் ஐயா அவர்களுக்காக.
நமது சபா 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 சபா.
கேப்டன் ஐயா அவர்களுக்காக. அவர்களே என்றால் இவ்வளவு மக்கள் வந்திருப்பார்களா?
இல்ல இல்ல
இல்லைங்க இல்லைங்க.
நமக்கு இந்த நிகழ்ச்சி கிடைச்சிருக்குமா? அதுதான் செத்தம் கொடுத்தான் சீதகாதின்னு சொல்லுவாங்க பெரியவங்க அந்த நாளில். அப்பா, இந்த சத்தியபுரி நாட்டை சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
நாட்டில உண்மை.
அழகான மீனாட்சி என்ற மங்கையை மணந்தேன்.
ஆமா,
ஓ, குணவதி சத்யாவதி.
சத்தியாவதி. ஆமா,
அவரால் நிகழ்ச்சியை மறந்து மறக்க முடியுமா அவரை?
சைலன் சைலன் சைலன்.
என்னுடைய மனைவி சத்யாவதி, என்னுடைய வாழ்க்கை துணையாக சத்யாவதி என்ற மங்கையை மணந்தேன்.
மனம் முடித்து ஈடுபட்டு
இல்லறத்தில் ஈடுபட்டோர் இறைவன் அருளால் மூன்று செல்வங்களை பெற்றெடுத்தேன்.
ஆமாங்க.
மூன்று செல்வங்கள், இரண்டு ஆண் மக்கள், ஒரு பெண் குழந்தை. மூத்தவனுக்கு மாறன், இளையவனுக்கு முத்தி,
மாற
முத்து
என் அன்பு மகளுக்கு முத்தழகி.
முத்தழகி.
முத்தழகி என்று பெயர் சூட்டி முத்து முத்தாக என்னுடைய பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகி விட்டார்கள். குடும்ப ரகசியத்தை பேச வேண்டும்.
இதோ மனைவி அம்மா.
மனைவியை பார்க்கலாம் பாருங்கள்.